PaperBoy பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளான தெருக்கூத்து மற்றும் நாடக கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது தான் நம்ம PaperBoy YouTube Channel. எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம். இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மாமா
ஆறு எங்க போய் கையெல்லாம் உடச்சின்னு வந்துக்கிறான். டென்ஷன் பத்தாத போறாடி, தயவு செய்து போற டென்ஷன்.
மாமா அவன் யாரு மாமா?
அவங்க எடுக்கிறான் வேலைக்கார பையன். ஆந்திராவில் லாரி ஓட்டிங்க அண்ணா.
லாரி ஓட்டுற நீங்கனா வேலை?
லாரிக்கு கில்லு அவர் தான் வண்டி கை விடுறவரு.
ஏதோ ஆந்திரா லாரியா?
மீச பெருசா இருக்குதுன்னு வெள்ளை வேஷம் கொடுத்தோம். இப்போ மோட்சுக்கு நின்னுங்கிறான் பாரு.
என்ன இப்படி பண்றாரு அவரு கையில?
போ மச்சான், அதெல்லாம் பார்த்தா உன்னை வாரி அடிச்சிடும், அலறி போடுவேன், செத்து போடுவடா.
ஐயோ
பாடிக்கு பூரா உள்ள
நான் போயிடுறேன்.
அலறி போடு, தோற எடுத்துக்கும்.
நீ விட செத்து
மாமா
மாமா மாமா
மாமா
மாடு சனிக்கு வர ஆரம்பிச்சிச்சு. அடடா அன்பே ஆறுயிரே, உனது கண்ணும் அழகு, அதெல்லாம் விட உன் மூக்கு அழகு.
ஐயோ ஆஹா ஆக்க வந்திருக்கேன்டா.
என்ன பண்ணலாம் இருக்குது?
டப்புங்க டப்புங்கடா.
ஐயோ வானம் ஆபரேஷன் பண்ணிக்கிறனால. அன்பே, உன் கண்ணு அழகு, உன் கண்ணில் இருக்கும் மூளை
ஆ ஐயோ
சொல்றா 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 சொல்றா
என்ன குளிர் எம்மா பேஜாரா இருக்குது. உன் மூக்கு அழகு, உன் மூக்கில் இருக்கும் முப்பது நாள் சளி அதை விட அழகு.
ஐயோ ஹேய் சீக்கிரம் போ.
உனது பல்லு அழகு, உனது நல்ல சளி என்ன தான்.
ஆஹா
உன் பல்லில் இருக்கும் பத்து நாள் ஊத்தை அதை விட அழகு. அன்பே, அதையெல்லாம் விட உள்ளே இருக்கும் தேங்காய் முடிகள் அழகோ அழகு. உன்னை விட்டு போவதாக சரித்திரமே கிடையாது. ஐ சப்ப உம்மால வாடி சப்ப
ஏய் யார பார்த்து சப்புன்ற?
செல்லம்மா சப்ப சப்ப
சொல்றா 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 யார் வந்து வீட்டுக்காரா சொல்லு.
என்ன ஏய் அத்தை மக உன்னை நினைச்சு
தாத்தா தாத்தா
டேய், என்ன பார்த்தா தாத்தா மாதிரி தெரியா? தாத்தா வேணாம். ஏய், யாரை பார்த்து தாத்தான்ற? நான் யார் தெரியுமா?
யார்?
இப்ப தெரிகிறது பா, மகேந்திராபுரி நாடு, இந்நாட்டு அமைச்சர்.
ஆஹா, ஐயோ
எனது பெயர் கருநாகம்.
ஐயோ, இன்னாட்டு அமைச்சரா?
ம்,
அமைச்சர் தெரியாது, தவறாக பேசிவிட்டேன், என்னை மன்னித்தீர்கள் ஐயா.
அப்படியா? ஆ, மன்னிச்சு விட்டேன், மன்னிச்சு விட்டேன்.
ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
இந்த பொற்றாமரை குளத்தில் பெண்களுக்கு மட்டும்தானே வேலை, ஆண்களுக்கு என்ன வேலை?
இங்குதான் எங்களுக்கு தினந்தோறும் வேலை இருக்கிறது.
என்ன வேலை உங்களுக்கு?
இந்த பொத்தமர குளத்தில் நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து உடற்பயிற்சி எடுப்பது வழக்கம்.
எடுத்து விட்டீங்களா?
இன்று உடற்பயிற்சி எடுத்து முடித்து விட்டேன். ஆனால் எனக்கு இப்பொழுது தண்ணீர் தாக தாங்க முடியவில்லை.
ஐயோ,
எங்கு தேடி பார்த்தாலும் தண்ணீர் கிடைக்கவில்லை.
ஆமா, தண்ணி இருக்கா?
சீக்கிரம்
அப்படியாகட்டும்.
குடிங்க.
என்னங்க, தண்ணி தாகம் தீர்ந்து விட்டதா?
இப்பதாங்க மனசு நிம்மதியா எனக்கு. தண்ணி தாகம் தெரிந்து விட்டதுங்க.
எனக்காக என் அண்ணன் வீட்டில் காத்து கொண்டிருப்பார்.
அப்படியா?
நான் சென்று வரட்டுமா? ஆ,
நீண்ட நேரமாக இந்த பொத்தமர குளத்தை நான் தண்ணீர் தாகத்தோடு துடித்துக் கொண்டிருந்தேன்.
ஆஹா, அப்படியா?
தகுந்த நேரத்தில் தண்ணீர் கொடுத்தேன், தாகத்தையே தீர்த்து விட்டாயே.
அதற்கு ஆஹா, அப்படியா?
தண்ணீர் கொடுத்தாய், தாகம் தீர்ந்து விட்டது. ஆனால் உனது பெயரை கேட்க மறந்து விட்டேனே.
என்னங்க, என்னுடைய பெயர் தான் சுகந்தி.
எக்ஸலண்ட்.
சுகந்தி, பியூட்டிஃபுல் நேம்.
அழகான பையன் சுகத்தி. சுக பிளஸ் இந்தி சுகத்தி. அழகான பையன்
சுகந்தி, தண்ணீர் கொடுத்தாய், தாகம் தீர்ந்து விட்டது.
ஆனால்
ஆனால் உனக்கு
உன்னை பார்த்த உடனே எனக்கு உன் மீது அளவில்லா ஆசை வந்து விட்டது.
ஐயா போன நிறுத்துங்க. நீங்கள் யார்? நீங்களும் ஒரு கோபுரம், நானும் ஒரு குப்பை மேடு. ஒரு கோபுரமும் ஒரு குப்பை மேடும் ஈடு வைத்தால் கூட எட்டாதீங்க.
அப்படியா? நீயா குப்பை மேடு?
ஆமா.
நீயா குப்பை மேடு? குப்பை மேடாக இருந்தாலும் இப்படி பூத்து குலுங்க புதுமலை செண்டக
காட்சியளிக்கிறாயே சுகத்தி. என்ன அழகு, என்ன அழகு, என்ன அழகு!
ஆஹா ஆ ஆஹா ஆ
உன் இடை அழகு, நடை அழகு, முகம் அழகு, இத்தனை அழகை பார்க்கும் போது இந்த இடத்தை விட்டு போவதற்கு
எனக்கு மனம் வரவில்லை.
அப்படியா?
ம் ம் ஆஹா.
கட்டான
கட்டி அணைக்க வேண்டிய இளமை பருவம், இளமை பருவம்.
ஐயோ
என்ன அழகு, என்ன அழகு! ஆஹா
இந்த முழங்க பார்த்தா எப்படி தோன்றுகிறது?
ஆஹா சுகத்தி.
சிட்டு உந்த நெற்றியிலே வட்ட நில போட்டு, நீ சிரிக்கையிலே உன் பற்கள் எல்லாம் ஆழ்கடல் முத்து, தங்க நிற மேனி அணித்த மெருகூட்டு பட்டு, உன்னை கட்டி தழுவ துடிக்கிற இருகரமும் தொட்டு, நெஞ்சல் திதி பத்திய முத்தம், உன் நினைவின்றி ஓடுகிற ரத்தம், கன்னத்தில் நீ போட்ட கோலம்.
ஐயோ ஆ சரிதான் சரிதான் சரிதான். ஆ முத்தம் அடப்பாவி கோலம் அடப்பாவி வேணண்டா.
என் கவிதைக்கு நீதான் வாரம். என்ன சொல்ற?
சுருக்கமாக சொல்ல போனா
ஆயிரம் கட்டல் ஒரே மாதிரி முடியாது
ஒரு பதிலா
முடியாதா?
முடியாது.
ஒரு மலரை தேடி
வந்து எனக்காக வர்றோம்.
எதுக்கு வரும்
எதற்காக ஒரு சொல் பார்க்கலாம்.
நீ சொல்லு.
மலரில் உள்ள தேனை, மலரில் உள்ள தேனை.
அட பாவி, அது வண்டு தான் உன்ன மாதிரி காட்டு பண்ணி வரும் அந்த மலர் கட்ட.
நான் காட்டு பண்ணி. ஆஹா, இந்த நேரத்தில் உன்னை பார்க்கும்போது எப்படி காட்சியளிக்கிறார் சுகந்தி? அதி கோகில வாணி கொஞ்சிடம் பெண்ணு கொஞ்சம் இருக்கு மன்மத கலை காட்டிட வாணி.
ஆ. அம்மா, அட பாவி.
ஏய், வெளிய வா.
கோகிலவாணி கொஞ்சிட பெண்ணி தங்கமே உன்னை ஆண்டது இன்பம் பொங்குது தன்னாலே,
அடியே கோகில வாணி கொஞ்சிட பெண்ணு கொஞ்சம் இருக்கு மன்மத கலை
உண்மைதான்
பொங்குது தன்னாலே.
காட்டிட. அண்ணன் நடையோ பிள்ளை சடையோ அழைக்க தோணுதடி.
அடே, ஓடி வா.
டேய், அண்ணன் நடையோ பிள்ளை சடையோ அழைக்க தோணுதடி.
அட பாவி.
அந்த சுகத்தை அடைய ஐயோ, டேய்,
அம்மா, ஐயோ.
அந்த சுகத்தை அடைய நீ ஆசை தூணுதடி. கோகில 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 வாணி கொஞ்சன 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 பெண்ணி மஞ்சமிருக்கி மன்மத கனை காட்டிடவாணி.
அடி தாஜ் மகால் காதலுக்கு கல்லறையானதடி.
தாஜ் மகால் காதலுக்கு கல்லறையானதாடி.
தாஜ் மகால் காதலுக்கு கல்லறை. ஐயோ, தவிக்க மனம் அடையாவிட்ட செத்து போவனடி.
தவிக்கும் மனம் அடையாவிட்டா செத்து போவேண்டி.
உன்னை தவிக்க மனம் அடையாவிட்ட செத்து போவனடி. டேய்,
கோகில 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 வாணி கொஞ்சன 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 பெண்ணி மஞ்சமிருக்கி மன்மத காலை காட்டிடவாணி.
ஓடி வா, ஓடி வா,
ஐயோ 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 அம்மா, ஐயோ அம்மா, நாய் மாட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கிறாரு.
ஓடி வா, ஓடி வா சுகந்தி, ஓடி வா.
வா கண்ணே, வா கண்ணே, வா கண்ணே, வா சுகந்தி.
ஐயோ ஐயோ. ஆ
பார்த்தாயா, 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 உன் மீது எவ்வளவு ஆசை வைத்திருக்கிறேன் பார்த்தாயா சுகந்தி.
என்னத்த பாத்தியா? ஐயோ
ஆமா, ஏன் முகத்தை மறைத்திருக்கிறாய்?
ஆ ஒரு வெக்கம் மாமா,
ஆமா, ஏன் என்னை பார்த்து பயந்து ஓடுகிறாய்?
பயம் மாமா. ஐயோ
பார்த்தாயா, இந்த பொத்தாமர குளத்தை நான் நீண்ட நேரமாக தண்ணீர் தாகத்தோடு தவித்துக் கொண்டிருந்தேன் கண்ணே.
ஆ
தகுந்த நேரத்தில் தண்ணீர் கொடுத்து எனது தாகத்தையே தீர்த்து விட்டாய கண்ணே. நீ வரவில்லை என்றால் சிறிது நேரத்திற்குள் என் உயிரே பிரிந்திருக்க கண்ணே.
கடவுளே, பரோட்டாவுக்கு மாவு பேசுறாண்டி அம்மா.
ஓடி வா கண்ணே. இருவரும் திருமணம் செய்து கொள்ளலாமா?
என்னை உயிரை வைப்பானோ வைக்க மாட்டானோ.
இருவரும் திருமணம் செய்து கொள்ளலாமா?
திருமணம்
திருமணத்தை நடத்தி கொண்டு வாழ்க்கையில் நாம் இருவரும் ஐந்து பிள்ளைகளை பெற்றெடுக்க வேண்டும்.
ஆ மாமா.
நம் திருமணத்திற்கு சாட்சி கழுத்து அழைத்து வந்து விட்டேன்.
அடடட, யாரு யாரு?
சாட்சி கழுத்து அழைத்து வந்து விட்டேன் நான். அவர் தான் ஞான வெளி வீட்டுக்கார். சாட்சி கேட்டு போடுவார்.
நாம் இருவருக்கும் திருமணம்.
ம்
திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கையில் வாழ முடியாது.
ம் எத்தனை பிள்ளைகளை பெற்றெடுக்கலாம்.
இல்லை மாமா, நம்ம ரெண்டு பேரும் சண்டை தான் போட்டு கிடக்கணும்.
ஏன் கண்ணே, ஏன் சண்டை போட வேண்டும்?
நீங்கள் எதிர்பார்ப்பது என்னிடத்தில் இல்லை.
இருக்கிறதே,
என்னத்தடா பார்த்துட்ட பாடியா?
பார்த்து விட்டேன். நான் எதிர்பார்ப்பது உன்னிடம் இருக்கிறது லட்டு லட்டாக.
மாமா, உனக்கு மட்டும்தான் ஆசை இருக்கிறதா?
என் மீது ஆசை வந்து விட்டதா?
I love you.
ஐயோ,
எப்படியா பையா தாலி அறக்க விடுறா.
என்னை I love
அம்மா கொன்னுடுவான் பொழுதுமா நம்மள.
I love சொல்லிட்டேன். திருமணம் செய்து கொள்கிறேன் உன்னை. ஓடி வா, ஓடி வா.
மாமா மாமா, இதை பார்த்த பிறகு உனக்கு ஆசை வரவில்லையா?
இதை எடுத்து தாலி கட்டுறேன், தாலி கட்டுறேன். ஓ, இதை பார்க்கும்போது எப்படி காட்சி அளிக்கிறாய்? ஆ, அட்ட
அட அட தேன் அட
சொல்லு.
சோல சோல பால சோல.
ஐயோ, இவன் தேனை அழிக்கிறவன் பழகுதுரா அப்பா. மாமா மாமா, உன்னை பார்க்க பார்க்க
என்ன
பார்க்க பார்க்க
என்ன பண்ணலான்றா?
ஓடி வா.
செத்துருண்டா பாருங்க.
அதை பார்த்தாயா? அடர்ந்த கானகம் தெரிகிறது.
இருக்கிறது அங்கு சென்று நீ நானும் ஆள் நீங்க எல்லாம் செய்யலாம்.
ஆ
என்ன சொல்ற?
அடடா மாமா, நிலா காயுது,
நிலா காயுது
நேரம் நல்ல நேரம், நெஞ்சம் பாடுது,
நேரம், காமன் விடும் பானோ.
தூக்க வரல மாமா.
தூக்கம் வரலையா? துணியாவுக்கெல்லாம் ஏன் தான் வந்து சேர்த்து ஏய், எதுக்கு வந்தீங்க? உன்னை யாரை வர சொன்னீங்க?
பாத்துட்டியா?
உன்னை யாருக்கு வர சொன்னது? உனக்கு ஒரு வாரம் விட மாட்டோம்.
போடா உலா போடா.
போற இறோம் தெரிஞ்சிடுச்சா?
எது வர
என்ன வயதுக்கு தெரியுதுங்க?
பூ எடுத்து வச்சுக்கலாம், பொட்டு எடுத்து வச்சுக்கலாம், புடவை எடுத்து கட்டிக்கலாம், வளையல் எடுத்து மாட்டிக்கலாம். காஞ்சனா விரி.
டேய்,
அந்த திருட திருட மடையன்
அந்த சுகந்தி போல அழகாக சேலை கட்டி வந்து மயக்க விட்டாய் மணி. என்ன வேலை உனக்கு?
மஞ்சா பூசுற முகத்துக்கும் மீச முளைக்கிற முகத்துக்கும் வித்தியாசம்.
வித்தியாசமா தெரியடா, வித்தியாசமா தெரியல.
நல்லா பாடு பிடிச்சிக்கிறாயிரியா.
எல்லாம் ஒன்னாதான் இருக்குது.
எங்க ஓடினாலும்
எங்க ஓடி போலவா? எங்க ஓடி விடக்கூடாது?
ஏய், என்னடா கோலம் இது? என்ன கோலம்?
அந்த காம கண்ணி வந்து விட்டாங்க.
சந்து சந்து புள்ளி கோலம்.
காம கண்ணி
பா பா முடிச்சா சந்திரமுகியா மாறி இருக்கும் கங்காவப்பா.
யார் நீ? யார்? உனக்கு இங்க என்ன வேலை?
பார்
உனக்கு இங்க என்ன வேலை?
ராரா சரசுக்கு ராரா. தோம் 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 தோம். ஏமிரா சந்திரமுகி. தாம் தரிகள தோம் தரிகள தோம் தரிகள தாம் தரிகள தாம் தரிகள தோம் தரிகள தல் தல்லாக்கு தக்கச்சி.
மூஞ்சி ஐடியா போ அப்பால. அது மூஞ்சி அது மூணு கூட்டுற உணர்ச்சி மாதிரி.
டேய் பையா, டேய்
டேய், ஆமா, இது ஏன் புடவை வச்சு நீ எடுத்த?
அந்த கடல் கண்ணி
நம்ம வாத்தியார் தானே எடுத்து கொடுத்தாரு.
எனக்கு வாங்கி
எப்படியா வாத்தியாரை வச்சுக்கிறியா? என்ன அப்ப
அட பாவி, அவரு தெய்வம்டா.
அப்ப நாங்களாம் மென்டலுங்களா? அவர் தெய்வம்.
சொல்றே சொல்றே டேய், சீக்கிரம் சொல்றேன்.
மா
டேய், ஆமா, நீ இப்படி எல்லாம் பண்ணுறியே, நீ ஆம்பளையா இல்ல அரைகுறை பொட்டியே நீ?
இது ரொம்ப நாளா கம்பெனிக்கே சந்தேகமா இருக்குது. தெரியவில்லையா? நாங்க ரெண்டு பேரும் பாம்பே போய் தான் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்தோம்.
டேய், யார் யாரு சொல்ற? நானா?
அமாவாசைன்னா நாங்க ரெண்டு பேரும் மாறிடுவோம்.
ஆ
எங்கடி பொண்ணு
மலையனூர் வந்து பாரு, நாங்க ரெண்டு பேரும் பழம் தூக்கி போடுவோம்.
அங்க? டேய், நீ எங்க நிப்பாரு, அவரு எங்க நிப்பாரு?
ஆமா
நான் ஊஞ்சல் மேடையாண்டு நிற்பேன், அவர் அக்னி கொளுத்தாண்டு நிற்பேன்.
அவரு
ஆமா, நான் ரவி பார்த்து சுத்துவேன் பாட்டேன்.
அப்ப நானு
ரவி அங்க சுத்துவேன், நான் இங்கே சுத்துவேன்.
எப்படியா முன்ன நீ ஏரிக்காருக்கு நின்று கிடக்குறியாம்மா? அம்மி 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 மீதி அருந்ததி முகம் பார்த்து ஒரு புள்ள மக வீட்டுக்குள்ள கொண்டு வர சீதனம்.
கொட்டி ஒண்ணு கொட்டி வலி
உங்களை தொடப்ப கட்ட தொடப்ப கட்ட.
உடவுலா.
ஏய், என்ன சொன்ன?
முடியாது.